கடலூர் வந்து ரெண்டரை நாள் ஆயிடுச்சு. டைம் போனதே தெரியல. நல்லா ரவுண்டிங் ரவுண்டிங் தான். எங்கள் அப்பா ஊர், எங்கள் அம்மா ஊருன்னு எல்லா ஊரையும் சுற்றி பார்த்துட்டு காரைக்காலுக்கு கிளம்பியாச்சுங்க. இப்போ ரோடு பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு ரோடு, ஆனால் கடலூர் டு காரைக்கால் போகிற வழி தான். ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரத்துலேயே நம்ம கடலூர்லேருந்து காரைக்காலுக்கு வந்துடலாம். வந்துட்டு எல்லாரும் தலை குளிச்சாச்சு. ஏன்னா வர வரைக்கும் அவ்வளோ டஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் போய் நம்ம வீட்டில் பூவெல்லாம் பறிச்சிட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு, சாயங்காலம் பார்த்திங்கன்னா நாங்கள் குபேரா படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அதனால தான் ரொம்ப இயர்லியாகவே கடலூர்லேருந்து நாங்கள் கிளம்பி வந்ததே. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு படம் பார்க்க கிளம்பிட்டோம். பயங்கரமாக கரண்ட்டு போகுதுங்க இங்கே நம்ம ஊரில், ஏன்னு தான் தெரியல. முன்னாடி நான் ஊரில் இருந்தேன், அப்போ இந்த அளவுக்கு கரண்ட்டு போகல. பட் இப்போ பயங்கரமாக கரண்ட்டு போகுது. படம் வந்து கொஞ்சம் சுமார்னு தான் சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் தான். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு.